இன்றைக்குமாய் தியானத்துக்கு ஆதாரமாக ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். அங்கே தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்கிறார், சோதித்து அறிகிறார். எப்படின்னா, ஆபிரகாமுக்கு எத்தனை வயசுல ரொம்ப வருஷ காத்திருப்புக்கு அப்புறம் ஈசாக்கு பிறந்தாருன்னு நமக்கு தெரியும். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் என் ஏ உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், அதிக வேதனைக்கெல்லாம் அப்புறம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரே மகன் ஈசாக்கு அவனை பலியிடுன்னு கேட்கிறார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் ஒரு வார்த்தை கூட ஏசுப்பாக்கு பதிலா இல்ல, ஆண்டவரே எனக்கு அப்படி தந்தீரே இப்படி தந்தீரே இப்ப எடுத்துக்கொள்ளுன்னு கேட்கிறீரேன்னு கேட்கவே இல்லை அவரு. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதை மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகனபலிக்கு உடைகளையும் தகனபலிக்கு உடைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். வழியில சின்ன பிள்ளை ஈசாக்கு கேட்காரு, ஆடு எங்கப்பா, பலிக்கு ஆடு எங்கப்பா? எப்படி இருந்திருக்கும் ஒரு தகப்பனுடைய மனம், உன்னைத்தான் பலியிட போறேன்னு சொல்ல முடியுமா? அப்போ அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்புக்கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிகளான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரன் தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் அடுக்கி கட்டை கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். உம் அப்பதான் இயேசு சொல்றார். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆம், கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற விசுவாசம் என்ன தெரியுமா? நிறைய பேரு ஆச்சா புச்சா சரி நான் கொடுத்துருந்தேன், எப்படி ஆண்டவர் திரும்ப தந்துருவாரா, எப்படியும் தந்துருவாரா அப்படிங்கிற ஆச்சா புச்சா நான் கொடுத்துருவோம். அப்படி இல்லை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் சொல்லி பைபிள் பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்கிறோம்னா விசுவாசமானது பரீட்சிக்கப்படும் போது தன்னுடைய ஒரே குமார், ஒரே பேரான குமாரன், கர்த்தர் அப்படித்தான் வந்தார். ஒரே பேரான குமாரன் அப்படின்னு அவர் ஒரு அப்பா அவர் மகன் இருந்தார் அப்படி சொல்லக்கூடாது. ஒரே முடிவு, மாற்றம் இல்லாத முடிவுன்னு அர்த்தம். அப்போ ஆஹ் சாரிபாத் விதவை, இந்த அவ்வளவுதான் இருக்கு, இந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு நான் எப்படி சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் நம்பிக்கை கிடையாது. கர்த்தருடைய தீர்க்கதரிசியானவர் சொல்றாரு, அதை செஞ்சு முதல்ல உள்ள அப்பத்தை எனக்கு கொண்டு வாங்க, இவ்வளவுதான், திங்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது, இதுதான் கடைசி நம்ம பட்டினு சாகலாங்க நிலைமை இருக்கும். லீஸ்ட் கண்டிஷன்ல இருக்கும்போது அதுல இருந்து கொடுக்கிற காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கிறார். அந்த லீஸ்ட் கண்டிஷன் தான் சாரிபாத் விதவை அந்த அப்பத்தை கொண்டு கர்த்தருடைய தீர்க்கதரிசியானவர் கொடுக்கும்போது அப்புறம் என்ன நடக்கு? அங்க எண்ணெய்க்கு மாவுக்கு அளவில்லாம பஞ்சகாலம் முடிவு வரைக்கும் அங்க அளவில்லாத சந்தோஷம். அது போல காணிக்கை பெட்டிக்கு எதிராக கர்த்தர் உட்கா இயேசு உட்கார்ந்தார் அல்லவா, அங்கேயே அப்படிதான் இருக்கிறத ரெண்டு பணம் தான், அதை கொடுத்துட்டாங்க. அதை போலதான் ஆபிரகாம் ஒரே பையன், அது எவ்வளவு காலம் கழிச்சு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்த பையன் ஈசாக்கு கொடுத்துட்டாரு. அப்புறம் மனுஷர்களிடத்துல கொடுக்க முன் வரும்போது அதை பெற்றுக்கொள்ளாமல் அவர்களுக்கே திருப்பி கொடுத்துட்டு கர்த்தரே ஜீவாதார பலியா நமக்காக வந்தார். நம்ம ஆண்டவருக்காக எதையும் விட்டுவிட தீர்மானமா இருக்கும்போது அதே காரியம் நூறு மடங்காய் கர்த்தர் நமக்கு தருவார். தருவார் என்று எதிர்பார்த்தல்ல, போனா அது ஆண்டவருக்கு தெரியும் விட்டுறணும். அப்படித்தான் தானியேல் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, அதாவது ராஜா ஒரு சிலை நிறுத்திட்டு நீ வணங்கிதான் ஆகணுங்கிறாரு. இவங்களுக்கு வந்து அதுல உடன்பாடு கிடையாது. கர்த்தர் ஒத்துருக்கிற கட்டளை விக்கிரகாராதனை தப்புன்னு. நீர் எங்களை கொன்னு போட்டார், ஆண்டவர் எங்களை கொன்னே போட்டாலும் சரிதான், நாங்க அதை வணங்க மாட்டோம். அவங்க எப்படி ஆண்டவர் நம்மளை காப்பாத்திடுவாருன்னு நினைக்கல, கொன்றே போட்டாலும் சரி அப்படிங்கிறதுல லீஸ்ட் கண்டிஷன்ல அப்படியே கர்த்தருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து எல்லாத்தையும் விட்டுருவோமானால் அவ்வளவையும் நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வோம். என்ன ஆச்சுது? ராஜா அவ்வளவு ஏழு மடங்கு அதிகமா சூளைய சூளை வந்து சூடாக்கப்பட்டது. ஏழு மடங்கு அதிகம்னா ராஜாவை அவ்வளவு கோபப்படுத்தி அவ்வளவு வெறி ஏத்தி அவ்வளவு ஏத்தி விட்ட ராஜாவோட கோபத்துக்கு ஆளாக்கி உள்ள போட்டாங்க. என்னாச்சு? இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவா உள்ள போடப்பட்ட உள்ள போட போனவங்க கூட கருவி செத்துட்டான். ஆனால் நாலாம் ஆளாய் கர்த்தர் அவர்கள் நடுவில் உலாவி மீட்டு கொண்டு வந்தார். அது போல பசியுள்ள சிங்கத்துக்கபில சிங்கத்துக்குள்ள போட்டாங்க, சிங்கத்து மாய ஆண்டவர் கட்டிட்டார். ரெண்டு இடத்துலயுமே ஆண்டவர் நம்மள நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை காப்பாத்துவார், அவர் எங்களை ரட்சிப்பார், அவர் எங்களை மீட்டுக் கொள்வார்னு சொல்லல. செத்தாலும் சாகிறோம், அவர் எங்களை மீட்டுக் கொள்ளட்டாலும் அவர் எங்களை கொன்று போட்டாலும். எஸ்தர் ராஜாத்தி அகாஸ்வேரு ராஜா ராஜா கூப்பிட ராஜா செங்கோலை நீட்டினாதான் உள்ள போக முடியும். செங்கோலை நீட்டாம உட்கார்ந்துட்டா கொலை பண்ணிடுவாங்க, தூக்கிடுவாங்க. அப்படி கண்டிஷன்ல செத்தாலும் சாகிறேன்னு சொல்லி விட போறா. ஆனா என்ன நடந்தது? கர்த்தர் ராஜாவை செங்கோலை நீட்ட வச்சார். ராஜ்யத்தின் பாதியை தாரேன்னு சொன்னான் ராஜா. உன் பாதி யாருக்கே வேணும்? நாங்க ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு க-, கொடூரமான கண்டிஷன்ல என்ன கொண்டு விட்டுருக்கிற, உன் பாதி யாருக்கு வேணுங்கிற. மூணு நாள் விருந்தின் முடிவுல ராஜாவும் அவன் முத்திர மோதிரமே எஸ்தர் கைக்கு வந்தாச்சு. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜா அகாஸ்வேருவும் அவன் ராஜ்யபாரமும் எஸ்தர் ராஜ்யத்து கைக்கு வந்தாச்சு. அப்படித்தான் உயிரையும் துச்சமா மதிக்கும் போது, கர்த்தருக்காக நம்ம எதையும் விட்டுவிட தீர்மானமாய் இருக்கும்போது அதை நூறத்தனையாய் திரும்ப பெற்றுக்கொள்வோம். இதுதான் இந்த கிறிஸ்துமஸின் வாக்குத்தத்தம். கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தரை பற்றி கொண்ட மனுஷர் யாரும் வெட்கப்பட்டு போனதில்லை. கர்த்தர் தாமே உங்களையும் எங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor. ஆமென். கேட்க.